கடவுளே, கதவை திறந்தவன கண்ணுல படுறதெல்லாம் பொக்கிஷமா இருக்கணும்ப்பா.
இன்னைக்கு நல்ல வேட்டை.
கோயில் கட்டுவது என்பதே ஒரு பிசினஸ் என்று விமர்சித்துள்ள திருமாவளவன், சிறிய கோயில் கட்டினால் பத்து ஆண்டுகளில் பெரிய ஆளாகி விடலாம் என்றார்.
கோவில் கட்டுவது என்பதே ஒரு பிசினஸ், நான் விளையாட்டுக்கு சொல்லல. எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, சின்ன கோயில், நீ இந்த ஊர்ல நீங்க திட்டமிட்டு ஒரு இடத்தை பிடித்து ஒரு சின்ன கோவிலை ஒரு தெருமுனையில கட்டுங்கள், பத்தே வருடத்தில் நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக மாறுகிறீர்கள் பாருங்க. இதுக்கு நீங்க வந்து போய் மார்க்கெட்டிங் ஆள்லாம் தேட வேண்டியதில்லை, மார்க்கெட்டிங் ஆள்லாம் பிடிக்க வேண்டியதில்லை.
உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்காண்டவா.
அசிங்கமான சிலைகள் இருந்தால் அதுதான் இந்து கோயில் என்பதை புரிந்து கொள்ளலாம்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசியிருக்கார்.
இப்படி கட்டியிருந்தா கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
அண்ணே, நீங்க பெரிய தீர்க்க தரிசினே.
என்னடா தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்? தெரியாம தெரியாம அடிச்சா சொல்றா. அண்ணன் தானடா அடிச்சேன் சொல்றா.
மரக்காணம் முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்று நடத்தி வைத்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்று கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்.
நீ இங்கதான் இருக்கியா? உன்னத்தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன், விட மாட்டேன், உன்னைய அடிச்சு கொல்லாம விட மாட்டேன்.
சிதம்பரம் மக்களவை தொகுதியில் தேசிக வேட்பாளர் திருமாவளவன் தனது சொந்த ஊரான அங்கனூர் கிராமத்தில் உள்ள மாயவன் குலதெய்வ கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தார்.
அவன் வந்திருக்கான்டா.
எவன்?
அவன் தான்டா அந்த காவாலி.
அட யாரா அது?
என் எதிரி.
இன்று காலை வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நேரடியாக தனது குடும்பத்துடன் சென்று அங்கு குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு நேரடியாக வேட்புமனு தாக்கல் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நடந்தது நடந்துருச்சு. நீ உனக்கு எனக்கு பேச்சு இல்ல, பேசாம நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாட்டு போறேன்.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க. இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு.
இந்த மாதிரி
இஸ்லாமிய மசூதினா எப்படி இருக்கும், கிறிஸ்தவத்துல சர்ச்னா எப்படி இருக்கும், அசிங்க அசிங்கமா பொம்மைகள் இருந்தால் அது இந்துக்களுடைய கோவில் அப்படின்னு சொன்ன ஒரு நபர்.
உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், இப்படி கட்டியிருந்தா கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
வேற யாருமே இல்ல, the one and only Thirumavalavan அவர்கள்.
அவரு இப்ப என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத சிறுபான்மையினர் மக்கள் நோட் பண்ணுங்க.
இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்று கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்.
இன்று காலை வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நேரடியாக தனது குடும்பத்துடன் சென்று அங்கு குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு
வேற லெவல்ல இருக்கா அரசியல். இதெல்லாம் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தான். அவர் தலையில ஏதோ ஆசீர்வாதம் பண்றதுக்காக ஹிந்து முறைப்படி வைக்கிறாங்கல்ல, அது இப்போ அவருக்கு எதாவது தெரியல, சனாதானமா தெரியல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
அது இப்போ எப்படி தெரியல? அசிங்கமா தெரியல, அசிங்கமான பொம்மைகளா தெரியல, அது எல்லாமே ஓட்டுகளா தெரியுது. ஓட்டுகள் ஓட்டுகள்.
உட்கார வச்சு பச்சை மிளகாய் கிள்ளி தலையில தேய் தேய்ன்னு தேய்ச்சி விட்டுருவேன்டா.
ஐயோ பாவம் எரியுங்க.
எரியட்டுமே. இந்த நாய் நாட்டுல இருந்தா என்ன, எரிஞ்சா என்ன?
யாராவது இந்த சிதம்பரம் தொகுதியில் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஒரு வீடியோ மட்டுமாவது எடுத்து காண்பீங்கயா.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
இப்படி கட்டியிருந்தா, கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
ஏன்ட்ட என்ன சொன்ன? இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரி அடிக்கிறேன்.
அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று முழங்குகிறான். வண்ண படகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை என்று எழுப்புகிறான். நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம் என்று முழங்குகிறான். நறுமண சோலையில் நரிமுக விடமாட்டோம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய்.
தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும்.